ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி முக்கியமான வீடியோன்னு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னன்னு கேட்டிங்கன்னா, சுபா சுபா அப்படிங்கிற ஒரு ஐடி, பேக் ஐடி, அதுலேருந்து எனக்கு இப்போ ரெண்டாவது கமெண்ட் வந்துருச்சு. ஃபஸ்ட்டு கமெண்ட் ஒன்று, செகண்ட் கமெண்ட் ஒன்று வந்துருச்சு. அவங்க என்ன சொல்கிறது, தேவையில்லாத கமெண்ட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இது வந்து எல்லாத்துக்குமான வீடியோ இல்லை. அந்த ஃபேக் ஐடி பண்ணுறா பாருங்க, அவள் வந்து யார், எங்கே இருக்கா, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கா, என்ன செஞ்சவ எல்லாமே எனக்கு தெரியும். சரியா? அதனால அவளுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ. ஏய் இங்கே பாரு, என்னைய பற்றி நீ சோசியல் மீடியாவில் கிழிக்கணும்னு நினச்ச உன்னையனா கிழிச்சிருவேன். சரியா? இப்போ வந்து உனக்கு அழகாக சொல்லி வச்சுருக்கேன். சரியா? திருப்பி வந்து படத்துலேருந்து ஃபோன் நம்பர்லேருந்து எல்லாமே வரும் அடுத்த கமெண்ட் பண்ணினா. சரியா? நீ ஒரு நல்ல பொம்பளையாக இருந்தால் உன்னோட ஐடியோட உன்னோட படத்தோட எனக்கு கமெண்ட் போடு. சரியா? என்னோட யூடியூப் சேனலை போயிட்டு பாரு. என்னோட யூடியூப்பில் ப்ரொஃபைல் படம் இருக்குது, எல்லாமே இருக்குது, ஃபோன் நம்பர் இருக்குது, எல்லாமே இருக்குது. உன்னை விட்டு ஒன்றையும் காணோம். இதை போடுற ஒரு பொம்பளை ஒரு நாடகக்காரி அப்படின்னு சொல்லி எனக்கு நல்லாவே தெரியும். சரியா? ஃபஸ்ட்டு கமெண்ட்டை நான் விட்டுட்டேன். செகண்ட் கமெண்ட் இன்றைக்கி வந்துடுச்சு. இனி வந்து என்னைய வந்து நீ நல்லவளாக பார்க்க இயலாது. இவ்வளோ காலம் என்னைய வந்து நல்லவங்க அப்படின்னு சொல்லி தான் எல்லாமே நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் எல்லாத்துக்கும் நான் வந்து வீடியோ போடுறது வந்து நல்லது தான். நான் யார் வீட்டு வீடியோ எடுத்து போட்டால் உனக்கு என்னடி நாயே? நீ என்னமோ எனக்கு வந்து ஒழுங்கானவ அப்படி இப்படின்னு சொல்லி நீ கமெண்ட் பண்ணுற. சுபா சுபாங்கிற ஐடியில் வர்றவ வந்து நேரடியாக வந்து உன்னோட ப்ரொஃபைலோட கொண்டாந்து போடு. சரியா? நீ நல்ல பொம்பளையாக இருந்தா நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க, எங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்க எல்லாமே எனக்கு தெரியும். ஓட்டு வண்டவளையும் தண்டவளையாக ஆகிரும். சரியா? ஒரு நாள் ஃபோனில் போய்கிட்டு இருந்துச்சு. காலையில் எழும்புனோடனே அந்த நாய் விட்டு கமெண்ட்டை பார்த்துட்டு தான் நான் இப்போ காண்டாகி இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் யாருமே என் மேலே கோச்சிக்காதீங்க. என்னைய வந்து தேவையில்லாத ஒரு கமெண்ட் பண்ணனால நான் அந்த வீடியோ போஸ்ட் பண்ண போகிறேன். சரியா? இதோட அந்த கடைசியாக இருக்கணும். இனி வந்து நீ இந்த சோசியல் மீடியாவில் கமெண்ட் பண்ணணும்னு நினச்சின்னா, நீ நல்ல பொம்பளையாக இருந்தா உன்னோட நம்பரோட உன்னோட படத்தோட போடு. சரியா? இந்த ஒரு சின்னோண்டு குட்டி பஸ் ஒன்று வச்சுக்கிட்டு ப்ரொஃபைல் படம் போட்டிருக்கா நாடகக்காரி. ஓட்டு வண்டவளே தண்டவளே ஆகிரும். என்கிட்ட நீ மாட்டிட்ட, உனக்கு சங்கு தான். சரியா? அடுத்த கமெண்ட் பண்ணுற நேரம் உன்னோட படத்தோட போடு. அப்படி இல்லையா உன்னோட படத்தோட உன் குடும்ப படத்தோட நீங்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க, நீ என்ன செஞ்ச எல்லாமே வரும். சரியா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை கட்டாயம் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அந்த நாய் வந்து இந்த வீடியோவை பார்க்கறதுட்டையும் ஷேர் பண்ணுங்கள். சரியா? பாய்.